என் அன்பு பிள்ளையே, நீ எந்த பக்கம் திரும்பி பார்த்தாலும் அத்தனை பக்கமுமே உனக்கு துன்பங்கள் நிறைந்ததாக தெரிகிறது. யாரிடம் நீ பேசினாலும் அவர்களால் உன் மனம் காயப்படுகிறதே தவிர உன் மனதிற்கு அது ஆறுதலாக இல்லை. சங்கடங்கள் எக்கச்சக்கம் உன்னுடைய வாழ்வில் கொட்டி கிடக்கிறது. இதற்கு நீ என்ன செய்ய வேண்டும் என்று தெரியாமல் திகைத்து போய் நிற்கிறாய். ஒவ்வொரு நாளும் பிரச்சனைகளை தீர்க்கவே உனக்கு நேரம் சரியாக போகிறது. என்னை வணங்க வேண்டும் என்று உன் மனம் சொல்கிறது. ஆனால் என்னை வழிபாடு செய்யக்கூட உனக்கு நேரம் இல்லாமல் உன்னுடைய பிரச்சனைகள் உன்னை சுற்றி இருக்கிறது. நீயோ சொல்கிறாய், அம்மா, ஒரு நாள் உங்களை நான் வணங்க வேண்டும் என்று வணங்குவேன், ஆனால் மறுநாளோ என் வாழ்க்கையில் துன்பங்கள் வந்துவிடும். அந்த நொடி என் மனதில் தோன்றுவது என்னவென்று தெரியுமா? நான் கடவுளை வணங்க வேண்டும் என்று நினைத்தாலே கஷ்டங்கள் என்னை சூழ்ந்து விடுகிறது. பின்பு எதற்காக நான் கடவுளை வணங்க வேண்டும்? எனக்கே ஒன்றும் புரியவில்லை. நான் எதற்காக இப்படி கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றேன்? நான் கடவுளை தேடிச் செல்ல வேண்டும் என்று நினைத்தால் கூட அடுத்த கணமே அந்த கடவுளை நினைக்கக்கூட எனக்கு நேரம் இல்லை. என்னுடைய பிரச்சனைகளை நினைக்க மட்டுமே நேரம் இருக்கிறது. இப்படி இருக்க என் குடும்பத்திலோ எனக்கென்று யாரும் இல்லை. ஏனென்றால் என் குடும்பத்தில் உள்ள அத்தனை உறவுகளும் என்னைப் போலவே பிரச்சனைகளிலே வாழ்ந்து கொண்டு வருகிறார்கள். அவர்களிடம் போய் என்னுடைய கஷ்டங்களை சொன்னால் அவர்களுக்கு யார் ஆறுதல் சொல்வார்கள் அம்மா? சரி, ஏதாவது கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் முன்னேறலாம் என்று நினைத்தால் நான் செய்யும் பொழுது எனக்கு அங்கு எதிரிகள் உருவாகி விடுகிறார்கள். நான் அவர்களை எதிரிகளாக பார்க்கவில்லை அம்மா, அவர்கள்தான் என்னை எதிரியாக பார்க்கிறார்கள். நான் நன்றாக இருக்க வேண்டும் என்று அவர்கள் மனம் எண்ணவில்லை. நான் அவர்களுக்கு ஏதோ இடைஞ்சல் செய்கிறேன் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். அதனால் அவர்களின் வழியில் நான் இருக்கக்கூடாது என்று என்னை தூக்கி எறிந்து விடுகிறார்கள். இப்படி திரும்பிய இடமெல்லாம் கஷ்டங்கள் ஏராளம் இருந்தால் நான் இந்த உலகத்தில் வாழ்ந்து என்ன பயன் என்று என் மனம் கேட்கிறது. ஆனால் ஒரு பக்கம் இந்த உலகத்தில் என்னை படைத்து விட்டாயே, என்னுடைய வாழ்க்கையை நான் வாழ்ந்துதானே ஆக வேண்டும். அதற்காகத்தான் இத்தனை கஷ்டங்களையும் இத்தனை சோதனைகளையும் தாங்கிக் கொண்டு வாழ்கிறேன் என்று உன்னுடைய ஆதங்கத்தை எல்லாம் கொட்டி தீர்த்து விட்டாய். தங்கமே, நேரம் இல்லை என்று நினைக்காதே. ஒரு நாளைக்கு ஒரு 5 நிமிடம் எனக்காக ஒதுக்கு. பிரச்சனைகளை அதிகமாக நினைத்தால் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்குமா? கிடைக்காது. பிரச்சனைகளை ஒரு ஓரத்தில் ஒதுக்கி வைத்துவிட்டு அம்மா சமயபுரத்தாயே என்று ஒரு 5 நிமிடம் கண்களை மூடி தியானம் செய். நிச்சயமாக உன் அருகில் நான் வருவேன். உன் பிரச்சனைகளுக்கான தீர்வை உனக்கு நானே கொடுப்பேன். நீதான் என் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். உன்னுடைய நம்பிக்கைதான் உன்னுடைய வாழ்க்கையை வண்ணமயமாக்கும். உனக்கு எப்பொழுதுமே என்னுடைய அருளும் ஆசீர்வாதமும் பரிபூர்ணமாக இருக்கும் என் தங்கமே.